உங்களை நாம் வீணாக படைத்திருக்கிறோம் என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிறீர்களா என்று கேட்கிறார். இந்த கேள்வியின் மூலம் நிச்சயமாக அல்லாஹு தஆலா மனிதர்களை இந்த உலகத்தில் வீணாக படைக்கவில்லை என்பதை அல்லாஹ் சொல்கிறான். ஏன் இந்த பிரபஞ்சத்தை பற்றி அல்லாஹ் சொல்லுகிற போதே இந்த பிரபஞ்சத்தை மா ஹலக்ன ஸமாவாதி வல் அர்த் வமா பைனஹுமா பாத்திலா வமா பைனஹுமா லாஇபீன், இந்த வானங்களையும் பூமியையும் அதற்கு இடையிலே இருப்பவற்றையும் நாம் விளையாட்டாக படைக்கவில்லை, வீணாக படைக்கவில்லை என்று அல்லாஹ் சொல்கிறான். அதை புரிந்து கொண்ட மனிதர்கள் சொல்லும்போது ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா, எங்களுடைய இரட்சகனே இந்த பிரபஞ்சத்தில் எதையும் நீ வீணாக படைக்கவில்லை என்று சொல்வார்கள் என்று சொல்லி காட்டுகிறான். இப்போ பிரபஞ்சத்தையே அல்லாஹ் வீணாக படைக்கவில்லை என்றால் நிச்சயமாக பகுத்தறிவு கொடுக்கப்பட்ட மனிதனை அல்லாஹ் வீணாக படைத்திருக்க மாட்டான். அதைத்தான் அல்லாஹ் கேட்கிறான், அஃப ஹசிபுத்தும் அன்னமா ஹலக்னாக்கும் அபசா, உங்களை நாம் வீணாக படைத்திருக்கிறோம் என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிறீர்களா என்று. இப்போ ஒவ்வொரு மனிதனும் தான் ஏன் படைக்கப்பட்டேன் என்கிற ஒரு கேள்விக்கான விடையை தேட வேண்டிய அவசியம் இருக்கிறது. அவன் மதங்களுக்கு அப்பால் மனிதன் என்கிற அடிப்படையில் பகுத்தறிவு அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்கிற வகையில் அவன் கேட்க வேண்டும், நான் ஏன் இந்த பிரபஞ்சத்தில் படைக்கப்பட்டிருக்கிறேன்? குறிப்பிட்ட காலம் எனக்கு முன்னால் நான் பார்க்கிற மனிதன் வாழுகிறான், பிறகு போய்விடுகிறான். ஒரு 60-70 வருடங்கள் மேக்சிமம் இருக்கிறான், போய்விடுகிறான். அப்படியாக இருந்தால் நான் ஏன் படைக்கப்பட்டேன் என்கிற கேள்வி ஒவ்வொருடமும் வர வேண்டும். வந்த கேள்விதான் மனிதர்களில் யார் நேர்வழியில் பயணிக்கப் போகிறார்கள், யார் வழிகேட்டில் பயணிக்கப் போகிறார்கள் என்கிற தெளிவை தரக்கூடியதாகும். உண்மையிலே இன்று முஸ்லீம்கள் என்று பார்த்தால் உலகத்தில் சுமார் 200 கோடி பேர் இருக்கிறார்கள். 900 கோடி சனத்தொகையில் சுமார் 200 கோடி பேர் முஸ்லீம்கள். இந்த முஸ்லீம்களிலே பெரும்பாலானவர்களை பார்த்தால் அவர்களுக்கு வாழ்க்கைக்கு ஒரு நோக்கமே கிடையாது. ஏதோ பிறந்திருக்கிறோம், இந்த உலகத்தில் வாழும் வரைக்கும் வாழுவோம், வாழ்வதற்கு தேவையானவற்றை தேடுவோம். இப்படித்தான் அவர்களுடைய போக்கு போய்கொண்டிருக்கிறது. இருக்கும் வரைக்கும் உலகத்தை அனுபவிப்போம், எவ்வளவு மேக்சிமம் தேட முடியுமோ அவ்வளவு தேடுவோம், போகிற நேரத்தில் போவோம். இப்படியான ஒரு மனநிலையில் அதிகமானவர்கள் இருந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அல்லாஹும் குர்ஆனில் சொல்லும்போது வகலீலும் மின் இபாதிய ஷக்கூர், என்னுடைய அடியார்களில் சொற்பமானவர்கள் தான் நன்றி உள்ளவர்களாக இருப்பார்கள் என்று சொல்லி காட்டுகிறார்.
இப்போ அதிகமான மக்கள் தாம் ஏன் படைக்கப்பட்டிருக்கிறோம் என்பது பற்றிய சிந்தனை இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களும் இந்த நேர்வழியை தேடி வர வேண்டிய தேவை இருக்கிறது. இப்போ முஸ்லிம்கள் என்று சொல்லும்போது நாம் எல்லோரும் மௌத்தை நம்புகிறோம், மௌத்துக்கு பிறகு கபருடைய வாழ்க்கை இருக்கிறது என்று நம்புகிறோம், அதற்கு பிறகு உலகம் அழிக்கப்படும் என்று நம்புகிறோம். அழிக்கப்படக்கூடிய மக்கள் எல்லோரும் ஒன்று சேர்க்கப்படுவார்கள், மறுமையிலே அல்லாஹுடைய நீதிமன்றத்தில் நிறுத்தப்படுவார்கள் என்பதை நம்புகிறோம். அதற்கு பிறகு சுவர்க்கம் நரகம் என்ற இரண்டு இடங்கள் இருக்கின்றன என்பதையும் நம்புகிறோம். எனவே வெறுமனே எல்லோரையும் போல நாம் வாழ முடியாது, அல்லது மனித நிலையை தாண்டிய மிருகங்களைப் போலவும் வாழ முடியாது. காலையில் எழும்புவது, இரவு தூங்கச் செல்வது, பசி வந்தால் சாப்பிடுவது, உடலியல் தேவைகள் வந்தால் நிறைவேற்றுவது என்கிற அந்த நிலையோடு இருந்துவிட முடியாது. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நாம் இந்த உலகத்தில் ஒரு நோக்கத்தோடு படைக்கப்பட்டிருக்கிறோம் என்றால் அந்த நோக்கம் என்பது ஹிதாயத்தாகும். நேர்வழியை அடைந்து கொள்வதுதான் இந்த உலகத்தில் நாம் படைக்கப்பட்டிருக்கிற நோக்கமாகும். உலகத்தில் இருக்கிற பெரும்பாலான முஸ்லிம்களில், அந்த முஸ்லிம்களில் பெரும்பாலானவர்கள் எது நேர்வழி எது வழிகேடு என்கிற அந்த கவலை அற்றவர்களாகவே இருக்கிறார்கள். நான் ஆரம்பத்தில் சொன்னது போல, ஏதோ பிறந்திருக்கிறோம், முஸ்லீம் பெற்றோருக்கு பிறந்திருக்கிறோம், எனவே முஸ்லீம்களாக வாழுகிறோம் என்கிற அமைப்பில் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தொழுகை கிடையாது, நோன்பு கிடையாது, ஜக்காத்து கிடையாது, ஹஜ்ஜுக்கு போவதில்லை, ஹலால் ஹராம் பேணுவதில்லை, இஸ்லாம் சொல்லக்கூடிய இபாதத்துகளில் கவனம் செலுத்துவதில்லை, வாழ்க்கை முறையில் கவனம் செலுத்துவதில்லை, இஸ்லாம் சொல்லக்கூடிய கொடுக்கல் வாங்கல் சட்டங்களை மதிப்பதில்லை, இப்படியாக போய்கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் இன்னும் ஒரு கூட்டம் அல்லாஹுடைய மார்க்கத்தின் பக்கம் நெருங்கி வருகிறார்கள். ஒவ்வொருவரும் அவரவர் சார்ந்திருக்கிற கொள்கைகளை, அவரவர் சார்ந்திருக்கிற அமைப்புகளை நேர்வழி என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கொள்கையிலும் அந்த வழியிலும் அவர்கள் உறுதியாக இருக்க முயற்சி செய்வதை பார்க்கிறோம். இப்போ சில நேரங்கள் நீங்கள் பார்த்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் இறுதி தூதர், இதில் மாற்று கருத்து கிடையாது அஹ்லு சுன்னா வல் ஜமாஅத்திடம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகும் ஒரு தூதர் வருவார் என்று சொல்லக்கூடிய காதியானிகள் என்கிற ஒரு கூட்டம் இருக்கிறார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகும் ஒரு நபி வருவார் என்று சொல்லக்கூடிய காதியானிகள், அல்லது மிர்சா குலாம் அஹ்மத் என்று சொல்லக்கூடிய அந்த நபரை நபி என்று ரசூல் என்று நம்பக்கூடிய மக்கள். அப்படி கொஞ்சம் பேர் இலங்கையிலும் இருப்பார்கள், இந்தியாவில் இருக்கிறார்கள், பாகிஸ்தானில் இருக்கிறார்கள், இப்படி சில நாடுகளிலே ஐரோப்பிய நாடுகளிலும் வாழ்ந்து கொண்டு அவர்கள் என்ன சொல்கிறார்னா, நம்ம நம்முடைய கொள்கையில் உறுதியாக இருக்க வேண்டும் என்று அவர்கள் கொள்கையில் உறுதியாக இருப்போம் என்கிற தலைப்பில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ஒரு பக்கம் பார்த்தால் இப்போது முஸ்லிம்களிடம் இருக்கிற குர்ஆன் ஒரிஜினல் குர்ஆன் கிடையாது. மறைந்திருக்கிற இமாம் வரும்போதுதான் ஒரிஜினல் குர்ஆனை கொண்டு வருவார். இன்று முஸ்லிம்களில் மிக பெரும்பாலானவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிற புகாரியோ முஸ்லிமோ அபூதாவுதோ திருமிதியோ ஆதாரபூர்வமான ஹதீஸ் கிரந்தங்கள் கிடையாது. வேறு ஹதீஸ் கிரந்தங்கள் இருக்கின்றன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வஃபாத்திற்கு பிறகு சஹாபாக்களில் குறிப்பிட்ட சிலரை தவிர மற்றெல்லோரும் முர்த்ததுகளாக மாறிவிட்டார்கள். அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா போன்றவர்கள் விபச்சாரிகள் என்றெல்லாம் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிற ஒரு கூட்டம், அவர்கள் ஒரு தலைப்பு போட்டு பேசிக் கொண்டிருக்கிறார்கள், கொள்கையிலே உறுதியோடு இருப்போம் என்று. அதே போல இந்த பிரபஞ்சத்தை படைத்தவன் அல்லாஹ், அவன் தனித்துவமானவன், அவனுக்கு இணை துணை கிடையாது. எவ்வளவுதான் ஒரு படைப்பு உச்சகட்டத்தை அடைந்தாலும் கூட அல்லாஹுடைய எந்த சிஃபத்தையும் அந்த படைப்பு அடைய முடியாது. அந்த படைப்புகள் பலவீனமானவர்கள் என்று குர்ஆன் சொல்ல, இல்லை இல்லை, அல்லாஹுடைய சில தன்மைகளை கொண்ட மனிதர்களும் இருக்கிறார்கள், அவர்கள் அல்லாஹுடைய அந்தஸ்தை நெருங்கக்கூடியவர்கள், அவர்களிடம் துஆ கேட்கலாம், ஆபத்தின் போது அவர்களை அழைக்கலாம், அவர்களுக்காக அறுத்து பலியிடலாம், நேர்ச்சி செய்யலாம் என்று சொல்லக்கூடிய ஒரு கூட்டமும் இருக்கிறார்கள். அவர்களும் இந்த தலைப்பை போட்டு அந்த மக்களுக்கு பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள், நேர்வழியில் நிலைத்திருப்போம் என்று. இப்ப நமக்கும் இந்த தலைப்பு போடப்பட்டிருக்கிறது. இப்ப நேர்வழியில் நிலைத்திருப்போம் என்றால் உண்மையிலே நேர்வழியில் நிலைத்திருக்க வேண்டும், அதில் மாற்று கருத்து கிடையாது. அதுக்காகத்தான் ஒவ்வொரு தொழுகையிலும் இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம் என்கிற அந்த துஆவை ஓதுமாறு அல்லாஹ் நமக்கு வலியுறுத்தி இருக்கிறார். அல் குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லும்போது அறிஞர்களை பற்றி சொல்லுகிற நேரத்தில் அவர்கள் சொல்லுவார்கள், ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத் ஹதைத்தனா, எங்களுடைய இரட்சகனே நேர்வழியை தந்த பிறகு எங்களுடைய உள்ளத்தை வழிகேட்டில் ஆழ்த்தி விடாதே.
நபிமார்கள் எல்லோருக்கும் தலைவராகவும் இறுதி தூதராகவும் வந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மிக முக்கியமான ஒரு துஆ, அதிகமாக கேட்ட துஆ. உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அதிகமாக கேட்ட துஆ, வீட்டு சூழலை வைத்து சொல்கிறார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் சொல்கிறார்கள், அவருடைய ஹாதிம், அல்லாஹ்வுடைய தூதர் அதிகமாக கேட்ட ஒரு துஆ, அல்லாஹும்ம யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக், உள்ளங்களை புரட்டக்கூடியவனே என்னுடைய உள்ளத்தை நேர்வழியில் மார்க்கத்தில் நிலைத்திருக்கச் செய்வாயாக என்பது. அப்போ ஹிதாயத்தில் நாம் எல்லோரும் நிலைத்திருத்து இருந்தே ஆக வேண்டும். ஏனென்றால் ஹிதாயத்தோடு நேர்வழியோடு மௌத்தானால்தான் நமக்கு வெற்றி இருக்கிறது. நேர்வழி இல்லாமல் வெற்றி இல்லை, ஹிதாயத் இல்லாமல் நிச்சயமாக வெற்றி கிடையாது என்பது மிக தெளிவான, எல்லோரும் அங்கீகரித்த ஒரு விஷயமாகும். எல்லோரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். நேர்வழியில் மூத்தானால் தான் சுவர்க்கம் கிடைக்கும், வழிகேட்டில் மூத்தானால் சுவர்க்கம் கிடைக்காது என்பதை இந்த இப்போது இருக்கிற கிட்டத்தட்ட 200 கோடி முஸ்லீம்கள் என்றால் 200 கோடி முஸ்லீம்களும் இதை ஏற்றிருக்கிறோம். நேர்வழியில் மூத்தானால் மட்டும்தான் சுவர்க்கம் என்று. இதில் யாருக்கும் இரண்டாவது அபிப்பிராயம் இருக்காது. ஆனால் ஒவ்வொருவரும் நான் இருக்கிற வழிதான் நேர்வழி என்று பேசிக்கொண்டிருக்கிறோம். இங்குதான் சிக்கல் இருக்கிறது. மிக கவனமாக சிந்திக்க வேண்டிய இடம் இதுதான். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இப்போ நம்மகிட்ட கேட்டால் நம்ம நேர்வழின்னு சொல்லுவோம். அதே போல் காதியானிகள்கிட்ட கேட்டால் அவங்க சொல்கிறாங்க நாங்கள் தான் நேர்வழி. அதே போல் மற்ற கூட்டத்திட்ட கேட்டால் அவங்க சொல்கிறாங்க நாங்கள் தான் நேர்வழி. அதனால தான் முஸ்லீம்களுக்கு இடையில் நிறைய மார்க்கத்தின் பேரால் சிக்கல்களும் பிரச்சனைகளும் உண்டாகின்றன. அப்போ நமக்கு ஒரு கடமை இருக்கிறது, எது நேர்வழி என்பதை கண்டுபிடிக்க வேண்டும். இவ்வளவு பேரும் நேர்வழி என்று சொல்லும்போது எது நேர்வழி? அப்ப இந்த நிலை முதலாவது, ஒவ்வொருவரும் நாங்கள் தான் நேர்வழியில் இருக்கிறோம் என்று சொல்லுகிற நிலை உருவாகும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பு செய்திருக்கிறார்கள். முஸ்னத் அஹ்மத், திர்மிதி போன்ற பல்வேறு ஹதீஸ் நூல்களிலே பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸ், எல்லோருக்கும் மிக பரிச்சயமான ஒரு ஹதீஸும் கூட. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யூதர்கள் 71 கூட்டமாக பிரிந்தார்கள், கிறிஸ்தவர்கள் 72 கூட்டமாக பிரிந்தார்கள். சதஃப்தரிகு உம்மதி, என்னுடைய உம்மத் பிரியும் 73 கூட்டமாக.
என்னுடைய உம்மத் 73 கூட்டமாக பிரியும். இது சஹீஹான ஹதீஸ், இதில் மாற்று கருத்தும் இல்லை. இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத் 73ஆக பிரியும். இதில் ஒரு சின்ன கருத்து வேறுபாடு இருக்கிறது. இது உம்மத்து தஅவாவை குறிக்குமா உம்மத்துல் இஜாபாவை குறிக்குமா என்று. உம்மத்து தஅவா என்று சொன்னால் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் தூதராக வந்த பிறகு இருக்கிற அனைத்து மனிதர்களையும் குறிப்பது. உம்மத்துல் இஜாபா என்று சொன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தூதராக ஏற்றுக்கொண்டவர்களை குறிப்பது. இப்போ பொதுவாக மனிதர்கள் எல்லோரையும் 73ஆக பிரிக்கிறார்களா அல்லது அவர்களை ஏற்றுக்கொண்டவர்களை மட்டும் 73ஆக பிரிக்கிறார்களா என்கிற ஒரு சின்ன கருத்து வேறுபாடு ஒரு சில அறிஞர்கள் மத்தியில் இருக்கிறது. ஆனால் ஒரு தகவலுக்காக இதை சொல்லுகிறேன் என்றால் மாணவர்களும் உட்கார்ந்திருப்பதனால் இந்த கருத்து வேறுபாடு பெரிதாக அறிஞர்களால் கண்டுகொள்ளப்படாத ஒரு கருத்து வேறுபாடாகும். ஆனால் சரியான கருத்து என்னென்றால் உம்மத்துல் இஜாபா என்று சொல்லக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தூதராக ஏற்றுக்கொண்டவர்கள் 73ஆக பிரிவார்கள். இந்த 73ஐ சொல்லும் போது குல்லுஹா ஃபின்னார் இல்லா வாஹிதா, எல்லோரும் நரகம் போவார்கள் ஒரு குழுவை தவிர. ஃபிர்காண்டா குழு, ஒரு கூட்டத்தை ஒரு குழுவை தவிர மற்ற அனைவரும் நரகம் போவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப இந்த சமுதாயத்தில் 73 கூட்டம் வரும். சுப்ஹானல்லாஹ், 73 கூட்டமாக இந்த சமுதாயம் பிரியும் என்று சொன்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த 73 கூட்டத்தின் பெயர்களையும் சொல்லவில்லை. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். 73 கூட்டங்களின் பெயர்கள் எந்த ஒரு ஹதீஸிலும் குறிப்பிடப்படவில்லை. 72 நரகம் போகிற கூட்டத்தின் பெயரும் சொல்லப்படவில்லை, சுவர்க்கம் போகக்கூடிய கூட்டத்தின் பெயரும் சொல்லப்படவில்லை. ஆனால் இந்த செய்தி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னபோது சஹாபாக்கள் கேட்டார்கள், அந்த சுவர்க்கம் போகக்கூடிய ஒரு கூட்டம் எது அல்லாஹுடைய தூதரே என்று. அதற்கு அல்லாஹுடைய தூதர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? மா அன அலைஹி வ அஸ்ஹாபி, மா அன அலைஹி வ அஸ்ஹாபி, நானும் என்னுடைய தோழர்களும் எதில் இருக்கிறோமோ அதில் இருப்பவர்கள் என்று சொன்னார்கள். நானும் என்னுடைய தோழர்களும் எதில் இருக்கிறோமோ அதில் இருப்பவர்கள் தான் சுவர்க்கம் போகக்கூடிய அந்த ஒரு கூட்டம். இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் அந்த கூட்டத்திற்கு என்ன பெயர்?
முஸ்லிம், ஜமாஅத்துல் முஸ்லிமீன் இயக்கமாக இல்லை, முஸ்லிம்கள் தான் அவர்கள். அவர்களிடத்தில் அந்த பிரிவு, இந்த பிரிவு, அந்த இயக்கம், அந்த மதுஹப், இந்த மஸ்லக் எதுவுமே இருக்கவில்லை. யாரை போய் கேட்டாலும் அவர் ஒரு முஸ்லீமாகத்தான் இருந்தார். இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் அவர்கள் எதை பின்பற்றினார்கள்? அல்லாஹ்விடமிருந்து வந்த வஹியை தான் பின்பற்றினார்கள்.